டெரஸில் உள்ள ஃபோட்டோஸ்லாம் எடுத்து முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ஃபோன்லாம் சார்ஜ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்திருக்கிற இடம் மணாலி சாட் கார்னர். ஸோ இங்கே நம்ம சாப்பிட போகிறது ஃபஸ்ட்லி மோமோஸ். அப்போ உள்ளே வந்து உட்காந்துருக்கோம். ஸோ இங்கே உள்ள வார்மாக இருக்குது. எஸ், கேக் பீஸ். ஸோ நாங்கள் மோமோஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ என்னென்னா பிரெட் பக்கோடா சொல்லியிருக்கோம். ஸோ இங்கே பிரெட் பக்கோடா வந்து கொஞ்சம் ஃபேமஸ், எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க. அண்ட் நம்ம கேக் மிஸ்டில் சூடு பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். ஸோ அதுதான் கேட்டிருக்கோம். இங்கே ஒரு பிளேட்னா டென் பீஸ் தராங்க, போதும், மோர் தென் எனஃப் நம்மளுக்கு. நான் சொன்னேன் பிரெட் பக்கோடா இதுதான். அண்ட் அதுக்கப்புறம் மோமோஸ் இப்படி இருக்குது. இது வரைக்கும் ஸ்டீம் தான் வாங்கி ட்ரை பண்ணேன். இன்றைக்கி தான் ஃப்ரைடு வாங்கியிருக்கிறேன். ம் என்னாச்சுமா? தூங்கியிருக்க மாட்டாரா இருக்கும் ராத்திரி. மோமோஸ் சாப்பிட்டு வெளியில வந்தா வெளியில் பனிமலை. இது எப்பவுமே கொண்டுட்டு போறாங்கய்யா, இது எப்பவுமே கூட்டிட்டு போயிட்டாங்க. ஆமா, இன்னைக்கு இந்த வெதர்னால பிஸ்னஸ் அவ்வளோதான். வெளியில தான் கிளம்புனவங்க. பட் வெளியில கிளம்புன உடனே ஸ்னோஃபால் ஆக ஆரம்பிச்சிருச்சு. So we are back to the same place. So இப்போ என்னென்னா, சரி சும்மா உட்கார வேண்டாம்னு சொல்லிட்டு ஒரு நூடுல்ஸ் ஹாஃப் சொல்லி ஹாஃப் நூடுல்ஸ் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் ஸ்னோஃபால் நிற்காதா அப்படின்னு. We are back to hotel room. Snow ஆகிட்டே இருக்குது. ஸோ அதனால நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். And it's mixed feeling honestly. நான் ஸ்னோ இல்லையேன்னு வருத்தப்பட்ட டைம் போக இப்போ ஏன்டா ஆகுதுங்கிற மாதிரி இருக்குது. Because shivering ஆகுது ரொம்ப.
ஏன்னா இன்றைக்கி கிளம்பணும் இல்லையா? ஸோ ட்ராவல் டைமில் ஸ்னோ இருக்கிறது எனக்கு என்னமோ அவ்வளோ அட்வைசபிளாக இல்லை, பிடிச்சமா இல்லை, பிடி கம்ஃபர்டபுளாக இருக்காது. ஸோ ட்ரைவ் பண்ணுறதுக்கு கஷ்டம். ஸோ அது வகையில் பார்க்க முடியல, ஏன் இன்னைக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி இருக்குது. மேபி இங்கே மணாலியில் மட்டும் இருக்குமா இருக்கும், குல்லுவில் இருக்காது. ஸோ பஸ் இங்கேருந்து கிளம்பி அடுத்து குல்லு போய் அதுக்கப்புறம் தான் டெல்லி போகும். So hopefully everything will go smooth, I believe. And yeah, so next என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஃப் அன் ஹவரில் கேப் புக் பண்ணியிருக்கிறோம். ஸோ கேப் வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பணும். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு coffee tea must needed. So we'll take one coffee, then we'll start from here. And இந்த இந்த ஹோட்டலில் சாங்ஸ் எல்லாமே ஹிந்தி சாங்ஸ் தான் ப்ளே பண்ணுறாங்க, பாலிவுட் சாங்ஸ். பட் எல்லாமே அந்த seventies, eighties, early two thousand அந்த சாங்ஸ் தான் இருக்குது. It's too good, கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது, மெலோடியஸாக. இங்கே உட்காந்து அதை தான் கேட்டுகிட்டு இருக்கிற லாஸ்ட் ஃபைவ் டென் மினிட்ஸாக. அண்ட் எப்போல்லாம் ஈவன் பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னருக்கு வர மோஸ்ட்லி சாங்ஸ் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த அட்மாஸ்பியர் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் இல்லையா? இந்த லாபியில் நான் ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கேன். அண்ட் இப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அங்கே போகிறோம் இல்லையா, அதான் dining area and reception. So பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ. காஃபி பிரேக்குக்கு முன்னாடி ஒரு சாக்லேட் பிரேக்.
இங்கே எல்லா திங்ஸும் இருக்கு, பேஸ்ட்டு, ப்ரஷ்ஷு, ஆயிலு.
அப்போ ஃப்ரீசரில் இருந்தால் கூட இவ்வளோ ஹார்டாக இருக்காது, அவ்வளோ ஹார்டாக இருக்குது. கொண்டுட்டு வராதவங்களுக்கு எல்லாம் இருக்குது. சீக்கிரமாக இருட்டிருச்சு, காற்றும் ரொம்ப இருக்கு.
Thank you.
Thank you Bhaiyaji. Last three days every day நாங்கள் இங்கே வந்துட்டு இருந்தோம். மால் ரோடு டெஃபினெட்லி மிஸ் பண்ணுவோம். கொஞ்சம் டிராஃபிக் ஆகுது.
Kashmiri.
பஸ்ஸில் லக்கேஜ் லோட் பண்ணுறாங்க. ப்ரைவேட் பஸ் பார்க்கிங் ஏரியா இது. இங்கே வந்து பார்த்தாலே தெரியும், எல்லா ஊருக்கு போகிற பஸ்ஸும் இருக்குது. சத்தீஸ்கர், பஞ்சாப், டெல்லி. அண்ட் நம்ம போக போகிறது இந்த பஸ்ஸில் தான், லியோ பஸ். இங்கே குளிர் தாங்கவே முடியல. ஸோ இங்கே வெளியில் நிற்காம பேசாமல் உள்ளே போய் நல்ல பிள்ளையா உட்கார்றது நல்லது. பஸ்ஸு ஃபர்ஸ்ட் கிளாஸுங்க. நான் நினச்சேன் வந்த பஸ்ஸு தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா இப்போ இருக்கிற பஸ்ஸு சூப்பராக இருக்குது. முன்னாடி எல்லாம் சீட் புக்டு, ஆட்களும் வந்தாச்சு.
யாரும் வெளியில ஸ்பெண்ட் பண்ண மாட்டா.
நமக்கே முகம்லாம் சவக்க ஆரம்பிச்சாச்சு.
ம் எனக்கு இது எங்கெங்கேயோ போகுது. இப்படிங்க உங்கள் க்ளவுஸை. இந்த பேக்கை நம்ம கையில தான் வைக்கணும். ஓகே, பார்க்குறதுக்கு வேணால் செமி ஸ்லீப்பராக இருக்கும். பட் இந்த இதையும் அப் பண்ணிவிட்டு இதையும் நம்ம டவுன் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஸ்லீப்பர் தான். எனக்கு வந்து பர்ஃபெக்ட்லி ஸ்லீப்பர், படுத்து தூங்கிடலாம். இன்னும் ஃபைவ் டென் மினிட்ஸில் பஸ் கிளம்பிடும். ஸோ இதோட நான் என்ன நினைக்கிறேன்னா இந்த vlog எண்ட் பண்ணிவிட்டு நாளைக்கு டெல்லியில் we have few plans. So அதெல்லாம் புது vlogல பார்க்கலாம். Thank you so much for வாட்சிங் my videos. Bye.